நவம்பர் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மிக கனமழை பொறுத்தவரை பெரும்பாலான மாவட்டத்தில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க போகிறோம். எங்கெல்லாம் இந்த கனமழை வந்து பதிவாகும், எங்கெல்லாம் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற தகவல் கண்டிப்பாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வருகிற நேரங்கள் மற்றும் நாட்களிலும் நிறைய மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. நாளைய தினங்கள் வரைக்கும் வானம் பொறுத்த வரைக்கும் ஓரளவு மேகமூட்டமாக தொடர்ந்து நமக்கு வந்து காணப்படும். அதுக்கப்புறம் படிப்படியாக மழை பொழிவும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆகவே மொத்தம் மூன்று சுற்று மழை பொழிவிற்கு முதலாவதாக பதினாறுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் இந்த சுற்று மழை பொழிவு பதிவாகும். அதுக்கப்புறம் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு வரை இந்த காலகட்டங்களில் அடுத்த சுற்று மழை பொழிவும், கடைசியாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிற வலுவான நிகழ்வுகளின் காரணமாக நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தீவிரம் அடைய போகுது. அப்போது நமக்கு மூன்று கட்டங்களாக அடுத்தடுத்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்களில் தீவிரமாக தான் போகுது. இதில் இன்னும் எங்கெல்லாம் மழை சரியாக பதிவாகாமல் இருக்கோ அந்த பகுதிகள் முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆகவே நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதிதாக நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் பார்க்குறீங்க. புதிதாக பார்க்குறவங்க மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு எந்த தேதிகளில் எப்பொழுது புயல் வாய்ப்புகள் அப்படிங்கிற தகவல் தெரிய வரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் வருகிற நவம்பர் பதினாறாம் தேதி முதல் மேலும் தீவிரமடையும். ஏற்கனவே நமக்கு தீவிரம் ஆகாமலாம் கிடையாது. நல்ல மழை பொழிவு நிறைய மாவட்டங்களில் பதிவாகிட்டு தான் இருக்குது. தொடர்ந்து இன்னும் நமக்கு வருகிற நாட்களில் அநேக பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக பதிவாகும். அப்போ வடகிழக்கு பருவமழையானது வருகிற நவம்பர் பதினாறாம் தேதி முதல் தீவிரமடைந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கனமுதல் மிக கனமழையாக கொடுக்க போகுது. இதில் நம்ம வந்து தேதி வாரியாக பார்க்க போகிறோம். பதினாறாம் தேதி எங்கே மழை கிடைக்கும், பதினேழாம் தேதி எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தேதிகள் வாரியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை வந்து தெரியப்படுத்துறீங்க. தயவு செஞ்சு வானிலை அறிக்கையும் கொஞ்சம் கடைசி வரை கேட்டிங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் எந்த தேதியில் மழை தீவிரம் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக நவம்பர் பதினாறாம் தேதி பற்றி நம்ம பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். நவம்பர் பதினாறாம் தேதி அன்று டெல்டா மற்றும் தென் மாவட்ட பகுதிகள், தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டத்தில் நிச்சயமாக மழை வாய்ப்பு இருக்கு. மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து டெல்டாவினுடைய கடலோர கடலோட்டிய பகுதிகளாகட்டும், மற்ற இடங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். பதினாறாம் தேதி முதல்ல டெல்டாவில் தான் மேகக்கூட்டங்கள் தொடப்போகுது. அதுக்கப்புறமா தான் தென் மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகும். ஆகவே பதினாறாம் தேதி தயாராக இருங்க. டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து லேசான மழை, மிதமான மழையாக பதினாறாம் தேதி அன்று இருக்கக்கூடும். அப்போ நமக்கு கனமழைன்னு எடுத்தோம்னா டெல்டாவும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகளான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, இங்கே எல்லாமே நமக்கு பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். பதினாறாம் தேதி அதிகாலையில் ஒரு சில மாவட்டங்கள், மாலை மற்றும் இரவில் ஒரு சில மாவட்டங்கள் என பரவலாக மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். பதினேழாம் தேதி அன்று சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு தீவிரமாக கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். அதனால் பதினாறாம் தேதி வந்து டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், பதினேழாம் தேதி அன்று சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய நாட்களில் மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா உள் மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் அநேக இடங்களில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். பதினேழாம் தேதி அன்று வட தமிழ்நாட்டில் பரவலாக மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். அப்போ பதினாறு, பதினேழு, அதுக்கப்புறம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதுல எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெரும்பாலான மாவட்டத்தில் மிதமான மழை தொடர்ந்து பதிவாயிட்டு தான் இருக்கும். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மிதமான மழை அப்படிங்கிறது பெய்ய தான் இருக்கும். ஆகவே ஒரு சில இடங்களில் கனமழை நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். பதினெட்டு பத்தொன்பதுல வந்து மாவட்டம் முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அப்போது நவம்பர் பதினாறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், பதினேழாம் தேதி கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் தமிழகத்தில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக எதிர்பார்க்கிறோம். அப்போது பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக கொட்டி தீர்க்கும். இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்று மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் நம்ம வலுவான ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கிறோம். இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களில் ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துட்டு போயிடும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதாவது ரொம்ப அதிக மழை பொழிவு இன்னும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. இப்போ வேணா உங்களுக்கு மழை பெய்யாதது போல மழை வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம சொன்ன தேதிகளில் கண்டிப்பாக மழை வரும். எல்லாருமே எதிர்பார்க்கிறோம் நவம்பர் இறுதியில ஒரு வலுவான நிகழ்வுகள் ஒன்று உருவாகி தமிழகத்தை தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நவம்பர் முடியறதுக்குள்ள எப்படி பார்த்தாலும் நவம்பர் முடியறதுக்குள்ள போதுமான அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகாம போகாது. வரலாறு காணாத மழை பொழிவு கூட நம்ம வந்து போகலாம், அந்த அளவுக்கான வாய்ப்பு இருக்கு. வடகிழக்கு பருவமழை இப்போதாங்க தீவிரமே ஆகியிருக்கு. நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் பருவமழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைந்திருந்தாலும் நவம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தினுடைய வடகிழக்கு பருவமழை அப்படியே நமக்கு வித்தியாசமாக இருக்கும். அதிக மழை பொழிவு, காற்று, மழை, இடி என எல்லா இடங்களுமே நமக்கு மழை வாய்ப்புகளாக தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாக போகுது. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. வடகிழக்கு பருவமழை முடிவடைவதற்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. குறிப்பாக அடுத்த வருஷம் பொங்கல் முடிந்த பிறகுதான் வடகிழக்கு பருவமழை முடிய போகுது. அதனால டிசம்பரிலும் மழை வரலாம். டிசம்பர்ல வெறும் பனி மட்டும்தான் பெய்யும், மழையெல்லாம் வராதுன்னு நினைச்சிடாதீங்க. நீங்க பாருங்க, அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் டிசம்பரிலுமே கூட நமக்கு வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால டிசம்பர் மாதத்திலும் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்த சுற்று மழை அடுத்த சுற்று மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் மூன்று வரைக்கும் பருவமழை இன்னும் தீவிரமடையும். இதெல்லாம் நமக்கு சாதாரணம் தான். இது வந்து கனமழை மட்டும்தான் இப்போ நமக்கு வந்து பதிவாக போகுது. பதினாறுலேருந்து பத்தொன்பது அப்படிங்கிறது வந்து கனமழை மட்டும்தான். அதற்கடுத்து வரக்கூடிய தேதிகள்லாம் இருக்கு இல்லையா, அது இன்னும் நமக்கு மழை ரொம்ப மோசமாக இருக்கும். பல இடங்களிலும் பலத்த மழை மற்றும் இடி மின்னல் ரொம்ப கடுமையாக இருக்க போகுது நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.